Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதாவது இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஆட்சி பெற்ற சுக்கிரன், எல்லாமே ஆட்சி பலமான சுக்கிரன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, அக்டோபர் அதாவது செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை இருக்கிறார். இந்த அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள உங்களுக்கு என்னென்ன விசேஷமான யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல பாருங்க, மூன்று கிரகங்கள் நல்லா பலமா இருக்கிறாங்க. இதுல என்ன ஸ்பெஷல்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில இருக்குது. புதன் உச்சத்துல உட்கார்ந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. கால புருஷனுக்கு ஏழாம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்குது. அடுத்து கால புருஷனுக்கு பதினோராம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. இந்த மூன்று கிரகத்துடைய தன்மை உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இது நாள் வரைக்கும் சுக்கிரன் நீசமான பெயர்ச்சி தான் நம்ம பார்க்கணும். இப்ப பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அம்மன் அருள் டிவியில பன்னெண்டு ராசிக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார். அக்டோபர் மாசம் பனிரெண்டாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக தான் இந்த பெயர்ச்சி இருக்கும். பொதுவா நம்ம அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தான் இந்த மீனராசி. மீனராசியில பிறந்துட்டா பாருங்க, எதுலையுமே நல்ல ஒரு புத்திசாலியான ஒரு குணம் மீனராசி கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன் இவங்களை புத்திசாலின்னு சொல்றாங்க? ஏன்னா அந்த ராசியுடைய அதிபதி யாருன்னா குரு பகவான். அறிவுக்கு உகந்த ராசி குரு தான். ஒரு பத்து பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மீனராசிக்காரங்க தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மீன ராசி. மீன் பார்த்தீங்களா எப்படி ஓடும், டக்குன்னு ஒரு ஆளை கண்ட பயந்து, அது மாதிரி யாருக்கிட்ட எப்படி பேசினா என்ன காரியத்தை சாதிக்குன்னு சொல்லி பயங்கரமா சிந்திப்பாங்க.
ஏன்னா இது மோட்ச ராசி. பெரிய பெரிய சயின்டிஸ்ட், மருத்துவர், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இந்த பொறுமையாக பார்க்கக்கூடிய வேலை எல்லாமே மீனராசிக்காக தான் பார்ப்பாங்க. இவங்க அப்படியே கரெக்டான ஆட மாட்டாங்க, பொறுமையா அழகா பார்ப்பாங்க. ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. எல்லா இடத்துக்கும் போனா நல்லா டீசெண்டா நல்லா நாகரிகமான குணம் இவங்ககிட்ட இருக்கும். இவங்ககிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சாலும் நம்பி ஒப்படைக்கலாம். அந்த வேலையை கச்சிதமா முடிக்கக்கூடிய நபர்கள் மீனராசிக்காரங்க. ஆளுக்கு ஏத்தாப்புல தன்னை மாத்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும் மீனராசிக்கிட்ட. அவருடைய மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நான் டீட்டெயிலா பார்க்க பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவானா யாருங்க? ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். உல்லாச பயணங்கள், கலத்தர காரகர், ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், கலத்தர சுகத்தை காட்டக்கூடிய கிரகம், வீடு, பங்களா, அழகான பொருட்கள், ஒரு ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மை எல்லாமே இந்த சுக்கிரன் தான். ஏன் அவரை பத்தி உங்கள்கிட்ட சொன்னா, உங்க ராசி தான் அவர் உச்சமாகிறார். அப்ப அந்த படுக்கை அறை சுகங்கள், கலத்தர சுகங்கள், இதுக்கெல்லாம் அதிபதி யாரும் சுக்கிர பகவான சொல்லணும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, நல்லா நல்லா ஒரு பர்சனாலிட்டியா இருக்கிறது எல்லாமே இந்த சுக்கிர பகவான். நல்லா இருந்தா பாருங்க, நீட்டா சென்ட் அடிப்பாரு, வாசனை தடவி பூசுவார், சூப்பரா இருப்பார் பாருங்க. இதெல்லாம் மீனராசில ஒரு சில பேர் கண்டிப்பா இருப்பாங்க. ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க, ஒழுக்கமா இருப்பாங்க. ஏன்னா இவங்க ராசியில சுக்கிரன் உச்சமாகிறதுனால. அப்ப மீனராசியுடைய தன்மை அப்படி இருக்கும். அவருடைய சுக்கிர பயிற்சி மீனராசிக்கு எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்துல நீங்க மீன ராசியா இருக்கலாம், என்ன லக்னம் மட்டும் பாத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பாத்துக்கோங்க. லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கான்னு பாத்துக்கோங்க. நல்ல வரா கெட்ட வரான்னு பாத்துக்கிட்டு இதை பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்க கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை மட்டும் மேட்ச் பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும். இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. நட்சத்திர பலன் ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரம் நம்ம ஒவ்வொரு பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசியில ராகு இருக்கார். ரொம்ப பிரம்மாண்டமான சிந்தனையை உண்டு பண்ணி உண்டு பண்ணி ஏமாற்றத்தை கொடுத்து விட்டார். என்னைக்கு ராகு வந்தாரோ மீனராசிக்காரங்க படாத பாடு. எதை எடுத்தாலுமே ஆசை ஆசை ஆசைன்னு உங்களை அளவுக்கு அதிகமா ஆசையை கொடுத்து ஏமாற்றத்தை கொடுத்தாரா கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவீங்க. யாரு? மீனராசிக்காரங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல குரு இருக்கார். குரு போய் மூணாம் இடத்துல போயிட்டாரு. அடுத்து நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு இந்த காலகட்டத்துல. அதுவும் மிதுன ராசியில. ஏழாம் இடத்துல சூரியன், புதன், கேது மூணு கிரகம். எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலம். பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான். உங்களுக்கு சுக்கிரன் எட்டுல இருக்கார். மூணுக்கும் எட்டு கூடியவர் யாருன்னா அந்த சுக்கிர பகவான் தான். சொன்னல, வெளிநாடு வெளியூர்லாம் உங்களை ஆக்டிவேஷன் பண்றதே சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட கிரகம். மூணுங்கிறது முயற்சி, வெற்றி, டாக்குமெண்ட் எல்லாமே இந்த மூணாம் பாவம் தான். மூணாம் பாவம் நல்லா இருந்தா ஒரு மனிதனுக்கு முயற்சி எடுத்தா வெற்றியே வரும். அதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிரன் வர்றாரு. இதுக்கு முன்னாடி அவர் நீசமா இருந்தாருங்க, உங்களை படுத்தி விட்டாரு. டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை எல்லாமே என்னென்ன பாடுப்பா. ஒன்றரை மாசம் ரெண்டு மாசமா நான் படாத பாடுபடுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க மீனராசிக்காரன். கேளுங்களேன், சகோதர சகோதரி பிரச்சனை இருந்துச்சா, இல்ல உடம்பு பிரச்சனை இருந்துச்சா, இல்ல வீசிங் ப்ராப்ளம் வந்துச்சா, இல்ல மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துச்சா? காது மூக்கு தொண்டையில வந்து பிரச்சனை வந்துச்சா? இதெல்லாம் கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. காலில் பிரச்சனை வந்துச்சு, அது மாதிரி நிறைய ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவு, எதிர்பாராத ஒரு பிரச்சனை, வழக்கு, கோர்ட்டு கேஸு, இது மாதிரி நிறைய கண்டத்தை பார்த்துருப்பாங்க மீனராசிக்காரங்க. யார் ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லையே நான் சொன்ன மாதிரி நடந்திருக்கும். படிப்பு கல்வி ஒழுங்கா இருந்திருக்காது, வேலை உத்தியோகம் சரியா அமைஞ்சிருக்காது, உத்தியோகத்துல தடையை கொடுத்தாரு, மனைவி கிட்ட கணவன் கிட்ட ரொம்ப நாளா கம் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க மீனராசிக்காரங்க. எதுவுமே சரியா இல்லை, எல்லாமே ஒரு தடை தாமதம், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டாங்க. நிம்மதியே இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டாங்க. படிப்பு கல்வி சரியா வரல, வெளிநாட்டுல படிக்க வெளியூர் படிக்க எல்லாமே ஒரு மந்தமான தன்மை. இனிமேல் கிடைக்கும், இனிமேல் பாதிக்குமா? பாதிக்காது. ஏன் பாதிக்காது? ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கணும். நல்லா பாத்துக்கோங்க, உங்களுடைய ஜாதகத்துல ராகு நல்லா இருந்துட்டா பாதிக்காது, இல்லைன்னா பாதிக்கும். ஏன்னா சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்காரு, ராகுடைய நட்சத்திரத்துல போக போறாரு, ராகுடைய கால்களை கண்டிப்பா போவார். அப்ப மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. ராகுடைய கால்களை போயிட்டாருன்னா பயங்கரமான யோகம் இருக்கும். ஒரு சில தடவை ராகு கால் போயிட்டா, ஏன்னா உங்க ராசியில ராகு இருக்காரு. இப்ப வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் நிறைய பேர் கிடைக்கும்னா கண்டிப்பா கிடைக்கும். இப்ப வேலை கிடைக்கும், நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா வேலை தானே கிடைக்காம பிரச்சனையா இருந்துச்சு. ஏன் வேலை கிடைக்கும்? ஆறாம் வீட்டு அதிபதி யார்? சூரியனா வேலையை கொடுக்கக்கூடிய கிரகம். அவர் எங்க வராரு? ஏழாம் இடத்துல உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். நினைச்ச மாதிரி கிடைக்கும். ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும், உத்தியோகத்துல உயர்ப்பது கிடைக்கும், வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, எல்லா யோகமும் இப்ப சூப்பரா இருக்கு. வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்னா வேற கண்ட்ரியே மாறுவாங்க அப்படின்னு அமைப்புனா இருக்குது. ஏன்னா கேதுனா இடம் விட்டு இடம் ஆளை கொண்டு போயிடும். இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேருக்கு இருக்குது. ஜாதக தசாபதி நல்லா இருந்துட்டா. அதே மாதிரி அரசாங்க வேலை நிறைய பேருக்கு, ஒண்ணு மனைவி கிடைக்குமா, இல்ல கணவன் கிடைக்குமா, இல்ல நண்பருக்கு மூலம் ஏதாச்சும் வேலை கிடைக்குமா, இல்ல அரசியல் மூலம் அரசியல் மூலம் உதவி கிடைக்குமா? இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் ஆப்ஷன் உங்களுக்கு கண்டிப்பா கிளிக் ஆகும். மாணவ மாணவிலாம் படிப்பு கல்வி தடையப்படாது. நல்லா படிப்பீங்க, கல்வி அறிவு ஞான அறிவு இப்போ அதிகமா கூடும், பாத்துக்குங்க இந்த டயத்துல. ஏன்னா இனிமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நல்லா இருக்கும். கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை நிறைய பாத்தீங்களா, இப்ப அரசாங்கம் மூலம் தீர்வு கிடைச்சிரும், வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும், நல்ல அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுத்துருவாரு. திருமணத்துல தடை கிடையாது. ஏன்னா நிறைய பேருக்கு திருமணத்துல பிரச்சனை. நான் சொன்ன மனைவி கிட்ட கணவன் கிட்ட ஒற்றுமை இல்லாம ரொம்ப அந்த ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. நிறைய பேர் எப்படின்னா டைவர்ஸ் முத கொண்டு போறது இது மாதிரினா போயிட்டாங்க நிறைய பேர். இனிமே போக மாட்டாங்க. நல்லா நிம்மதியா கணவன் மனைவி புரிஞ்சுக்கிட்டு நல்லா நிம்மதியா அனுகூலமா வாழக்கூடிய அமைப்பு வருது. பொதுமக்களுடைய சேவை நல்லா இருக்கும். உங்களுக்கு நண்பர்களால் உதவி கிடைக்கலாம், நிறைய மாற்றங்கள் கிடைக்கலாம். வெளிநாடு வெளியூருங்கள் அனுகூலமா அமையும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், தொழிலும் சூப்பரா இருக்கும். இப்ப தொழில லாபத்தை நல்லா பார்ப்பீங்க. ஆஹ் ஏன்னா விரயசனின்னு சொல்லி உங்க பயமுறுத்துறாங்க. ஆனா விரயசனி யாருக்கெல்லாம் சனி யோகமா இருக்கோ இப்ப விரயசனில தான் நல்லா டபுள் மடங்கு லாபமே வரும். லக்னத்துல சனி, லக்னத்துல இருந்து உங்க சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப சூப்பரா இருக்கும். லக்ன புள்ளியை வச்சு பாத்துக்குங்க உங்க ஜாதகத்துல. சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப தொழில சூப்பரா கொடுப்பார். தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் கிடைக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மளோட ஜாதகம் பார்த்து கேட்குற லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இப்ப இருக்குது லாட்ரி யோகம். ஏன் லாட்ரி யோகம் கிடைக்கும், என்ன காரணம்? நல்லா பாருங்க, உங்களுக்கு ஏழாம் இடத்துல சூரியன் சூரிய புதன் உச்சமாயி நேரா உங்க ராசியை பாக்குறாரு. இதுவே மிகப்பெரிய ஒரு பலம். அது மட்டும் இல்லாம சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ராகுடைய கால்களை போறா. இதை விட சூப்பர் பலம். குரு வந்து ரெண்டாம் வீட்டு அதிபதி, அதாவது உங்களுடைய வருமானத்துக்குள்ள அதிபதி, அவருடைய சாரத்துல செவ்வாயுடைய கால்களை போறாரு. அதனாலதான் பெருங்கொண்ட பணம் கிடைக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். ஏன்னா ரெண்டு நாள் வருமானம் தானே, அவர் காலில் போறால பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் வரது வாய்ப்பு இருக்கு. எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு எந்த வேலை உத்தியோகத்துல எல்லா ஒரு முயற்சிகள் எடுத்தா எந்த ஒரு முயற்சியா தான் வெற்றி வரும். பெண்களுக்கு நல்ல ஒரு காரிய வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த சுக்கிர பயிற்சி பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறது. எல்லா விஷயத்திலும் ஒரு மாற்றம் இருக்கு. அரசாங்க வேலை, அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க ஜாதகத்துல லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தா கண்டிப்பா இப்ப அரசாங்க வேலையை எழுதுங்க, கண்டிப்பா கிடைக்கும். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே ஒரு பொன்னான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. குடும்ப வாழ்க்கையில ஒரு பொன்னான நேரம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், கணவனுடைய ஒற்றுமை, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே அனுகூலம் அமைகிற வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்ப்பீங்க. நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள். உங்க உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் இப்ப கண்டிப்பா கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கிடைக்கும். வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பாரு. தொழில லாபத்தை கொடுப்பாரு. வருமானங்கள் நல்லா இருக்கும். வெற்றிகள் தேடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமையா சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில, படிப்பு கல்வியில அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. விரைசனியோட தாக்கங்கள் இனிமே குறையும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், தன்மையான குணம், நல்ல ஒரு அனுசரிச்சு போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, எதிரி, பகை, கடன், கோர்ட்டு கேஸு, வம்பு, வழக்கு, பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகத்தையும் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் லாபத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்தில் உயர் பதவி கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலுமே நல்ல ஒரு மாற்றம் வரும். இனிமேல் பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் சார்ந்த விஷயங்கள், தொழில் லாபம் சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே அனுகூலமாக வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மீன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.